ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி சனியினுடைய சுயசாரம் சிம்ம லக்னத்திற்கு இந்த பதிவு. எட்டுல சனி வந்துட்டாரே அப்படிங்கிறது நமக்கு தெரியும் மீனராசிக்கு. அப்போ எட்டாம் பாவத்தில் இருக்கிற சனியினுடைய நட்சத்திரத்திலேயே சனி வர்றது இப்போ இருபத்தேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றறுபது நாட்கள் அங்கே இருக்க போகிறார். அப்போ எட்டாம் இடத்துல சுயபலமாக சனி செயல்படும் போது எட்டாம் இடத்தை வந்து அதிகம் பண்ணுவார், அதிக பலமாக செய்வார். அப்போ அது அதிக பலம்ங்கும் போது எட்டு கெட்ட ஸ்தானம் தான். அதில் எதிர்பாராத சில நன்மைகளும் இருக்குது, எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இருக்குது, பணவரமும் இருக்குது, எதிர்பாராத நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளும் அதில் எட்டில் இருக்குது. நம்ம ஜனன ஜாதகத்துக்கு சனி யாருன்னு நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. பொதுவாக நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல சனியுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால அவர் கெட்டவர் தான். ஆனால் நம்ம பிறந்த ஜனன ஜாதகத்தில் சனி ஒரு வேளை ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த பாவங்களினுடைய ஆதிக்கம் பெற்றிருந்தால் சனியினுடைய கெடுபலன் குறைவு. ரெண்டு, ஆறு, பத்து போன்ற பாவங்கள் ஆதிக்கம் பெற்றிருந்தால் அவர்கள் வேலை வாய்ப்புக்கும் பண வரவுக்கும் சொந்த தொழிலுக்கும் நன்மை செய்யக்கூடிய கிரகம். நம்ம ஜனஜாதகத்தின்படி சனி பகவான் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ அதிகாரத்துவம் பெற்றிருந்தால் மட்டுமே நமக்கு சனி ரொம்ப ரொம்ப கெட்டவர். அதுலேயும் எப்போ கெட்டவர் கெட்ட பாவங்களை இயக்குவார்னா நமக்கு சனியினுடைய திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கும்போது தான் அந்த கெடுபலன்கள் நடக்கும். இவ்வளவுதான் விஷயம். அதனால் நமக்கு எட்டில் சனி வந்த உடனே எல்லா திசை நடக்கிறவங்களும் சனி பார்த்து பயப்பட வேண்டியதில்லை, எட்டாம் பாவத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எட்டாம் பாவத்தில் கிரகம் இருக்கும்போது அந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி நடந்தால் நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க, எதையுமே அவசரப்பட வேண்டாம். ஹெல்த்தில் கவனம் செலுத்துங்க, பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருங்க, உறவுகளில் பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப தன்மையாக பேசுங்க. அதாவது ஏதோ ஒரு வகையில் நமக்கு அதிருப்தியை உருவாக்கக்கூடியதும் அலைச்சலை உருவாக்கக்கூடியதும் ஆதரவில்லாத நிலைமையை உருவாக்கக்கூடியதும் அதே போல் பண தட்டுப்பாடுகள்னாலையும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளையும் விபத்து போன்ற அசம்பாவிதங்களையும் பொருள் திருடு போதல் போன்ற விஷயங்களையும் வச்சிருக்கிற எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கணும். நம்ம ஜனஜாதகப்படி நமக்கு சனி திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது நம்ம ஜனஜாதகப்படி சனி எட்டு பன்னெண்டு தொடர்புல இருக்கும்போது மட்டும்தான் இந்த குறிப்புகளை நீங்கள் கவனமாக பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு எட்டுக்கே போகாது. இப்போ ஐந்து புள்ளி எடுத்துக்கணும். சிம்ம ராசியில் முதல் நான்கு புள்ளி வந்து Makam நட்சத்திரம், அதுக்கப்புறம் ஒரு புள்ளி வந்து பூர நட்சத்திரம். இந்த ஐந்து புள்ளியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இம்மிடியட்டாக எட்டுக்கு போயிருக்காரு சனி. அதுக்கு பின்னால் புள்ளி அமைந்தவர்களெல்லாம், அதாவது பூர ரெண்டு மூணு நாலு பாதங்களும் உத்தரம் ஒன்றாம் பாதமும் கொண்ட இந்த ஐந்து புள்ளிகள் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக சனி எட்டுக்கு போகல, ஏழுல தான் இருக்கார். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் குறையும். அப்போ அவங்களுக்கு என்ன செய்வார்னா ஏழாம் பாவத்தில் இருந்து தான் பலன் கொடுப்பார். உங்களுக்கு சனி தசை புத்தி அந்தரம் நடந்ததுன்னா கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே போல் ஒரு உறவுகள் வந்து மேம்படும். ஒரு இடம் விற்கிறது நல்லா நடக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வாங்குறது நல்லா நடக்கும். மற்றபடி நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுக்கும் மூத்த சகோதர இளைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்மைகள் நடக்கும். எல்லாமே அகம் சார்ந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உறவுகள் நல்லா இருக்கும், மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள் நல்லா இருக்கும், கான்ட்ராக்ட் எல்லாம் நல்லா கிடைக்கும். இப்படிப்பட்ட நன்மைகளை தான் கொடுக்கும். அப்போ நீங்கள் அந்த புள்ளின்னு பார்க்கும்போது பூர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உத்தரம் ஒரு பாதத்தில் பிறந்தால் இந்த கணக்கு, அதுக்கு முன்னால் பிறந்தால் எட்டுக்கு போயிடுச்சுன்ற கணக்கு. சரி, அப்படியே நமக்கு தசை புத்தி நடக்குது, சனி நமக்கு கெட்டவராகவும் இருக்குது, எட்டு பன்னெண்டு தொடர்புலையும் இருக்குது ஜாதகத்தில். இப்போ கோச்சாரத்தில் எட்டாம் பாதத்தில் பலமாக தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வந்துட்டாரு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகப்படி ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் இது போன்ற பாவங்களுடைய அதிகாரிகள் யாரோ அந்த பாவங்களுடைய அதிகாரிகளுடைய தெய்வங்களை வணங்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வை. இப்போ சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் பாவ புள்ளியாக உங்களுக்கு ராகு வருதுன்னு வைங்க. இப்போ ராகு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ராகுக்குண்டான நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூன்று நட்சத்திர நாட்களில் பத்ரகாளி வழிபாடு பண்ணுறதும், காளஹஸ்தி போயிட்டு வர்றதும், திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றதும், மற்றபடி சர்ப்ப தேவதைகள் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வர்றதும், இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த எட்டாம் பாவ செயல்களை தடுக்கும். நமக்கு சனி தசையும் நடக்குது, சனி கோச்சாரத்திலேயே எட்டுல இருக்கு, சனி நம்ம ஜாதகப்படி எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்புலையும் இருக்காருங்கிறவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். அப்படி இருக்கவங்க நீங்கள் ஏழாம் பாவத்தை இயக்கிக்கிட்டே இருங்க, எட்டாம் பாவம் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது.
அப்போ இந்த இயக்கம் அப்படிங்கிறத நாம் தேர்ந்தெடுத்துக்கணும். நம்ம ஜனஜாதத்தை பார்த்து கணிச்சு வச்சு நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். இது இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு உதாரணம். நம்ம இப்போ பிறந்த நேரத்தில் கணிச்சு பார்த்தா தான் கரெக்டாக பன்னெண்டு பாவ அதிகாரிகள் நமக்கு கிடைப்பாங்க. அந்த பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்களில் உங்களுக்கு ஏழாம் பாவம், அஞ்சாம் பாவம் இது போன்ற உபநட்சத்திர புள்ளிகளை இயக்கும் போது அந்த கெடுபலன்களை தவிர்த்துக்கலாம். சரி, நமக்கு நம்ம ஜன்ம ஜாதகப்படி சனி நல்ல கிரகமாக வந்துருச்சு சார், அதாவது மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் இது மாதிரி நல்ல பாவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இப்போ எட்டுலேயே போய் இருந்தாலும் அந்த நல்ல பாவங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு நல்லது பண்ணணும்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா எட்டுல இருந்து அது நல்லது பண்ணுதுன்னா எதேச்சையா அதிர்ஷ்டகசமா நமக்கு கல்யாணம் ஆகும்னு எடுத்துக்கணும். திடீர்னு ஆக்சிடென்டல் நடந்துச்சுன்னு ஒரு ஒரு நல்ல விஷயத்தை கூட சொல்றது உண்டு. எதிர்பாராத ஒரு உறவு கிடைச்சது, எதிர்பாராம ஒரு குழந்தை கிடைச்சது, எதிர்பாராம ஒரு வேலை கிடைச்சது, எதிர்பாராம நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைச்சது, இப்படியெல்லாம் கூட அது நடக்கும். உங்க ஜனஜாதகப்படி சனி ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் தொடர்புள்ள கிரகமாக இருந்தால் எதிர்பாராத பண வரவு கிடைக்கும் இந்த சமயத்தில். அப்படித்தான் வந்து அதிர்ஷ்டங்கிறது எட்டாம் பாவத்தில் வேலை செய்யும். அப்ப பேருக்கு நமக்கு எட்டுக்குள்ள சனி போகுதுதான், ஆனால் சிம்மலக்ன நபர்கள், சிம்மலக்னத்தில் பிறந்த அத்தனை நபர்களையும் அது எட்டா இருந்து பெரிய பாதிப்பை கொடுத்துறாதுங்கிறத நம்பிக்கும் உங்களுடைய ஜனஜாதகப்படி சனியினுடைய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் பலனை பார்த்து உங்களுக்கு உண்டான என்னென்ன நம்ம பாவங்களை எப்படி இயக்கணுங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம பாஸ்கர் அஸ்ட்ராலஜியில் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.